தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஜெயம் ரவி சாமி தரிசனம். தாய் தந்தை செய்த புண்ணியத்தாலும் மன நிம்மதிக்காகவும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருப்பதாக ஜெயம் ரவி பேட்டி. அருணாச்சலேஸ்வரர் தரிசிக்க வேண்டும் என மனதிற்கு தோன்றினால் நேராக திருவண்ணாமலை வந்து விடுவேன் என கூறிய ஜெயம் ரவி, ஜினி படம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் திரைப்பட பிரபலங்களும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தை மாதம் பிறந்த நிலையில் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு ஜெயம் ரவி இன்று காலை சாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தந்தார். சம்பந்த விநாயகர் மற்றும் சாமி அம்பாளை தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மரியாதை செய்யப்பட்டது. ஜெயம் ரவியை பார்த்த பக்தர்கள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நடிகர் ஜெயம் ரவியோடு நின்று செல்ஃபி எடுத்துக்கொள்வதில் ஆர்வம் காட்டினர். ஒருவருடைய மனமும் கோணாமல் அனைவருடைய செல்ஃபி புகைப்படத்திற்கு சிரித்தபடி நின்று போஸ் கொடுத்தார். தொடர்ந்து அவர் தெரிவிக்கையில், காதலிக்க நேரமில்லை படம் வெளிவந்ததற்கும் நான் கோவிலுக்கும் வந்ததற்கும் சம்மந்தமில்லை. தாய் தந்தையர் செய்த புண்ணியத்தாலும் மன நிம்மதிக்காகவும் கோவிலுக்கு வந்ததாக தெரிவித்தார். அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்க வேண்டும் என மனதிற்கு தோன்றினால் திருவண்ணாமலைக்கு வந்து விடுவேன் என தெரிவித்தவர் ஜினி படம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தயார் நிலையில் இருப்பதாக கூறினார். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
மன நிம்மதிக்காக தான் கோயிலுக்கு வர்றது. அது எப்போ வேணால் வரலாம் நம்ம. அது மன நிம்மதி வந்துட்டு அது எனக்கு எப்போவுமே இருக்கும். அது அப்பா அம்மா சொன்ன எல்லாமே இருக்குது. அதுக்காக ஒரு thank you தான் இது, வேற ஒன்றும் இல்லை. படம் சம்மந்தமாக அதெல்லாம் ஒன்றும் நான் மனசுக்கு தோணுச்சுன்னா அப்போ வந்துடுவேன், அவ்வளோ.
அடுத்த படம் அடுத்த படம்.
அடுத்த படம் ஜீனி. அந்த படம் வந்துட்டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரெடி ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் நிறைய அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வரும்.